வணக்கம். சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைகள் சமீப காலங்களில் சந்தித்து வரும் சில கடுமையான பிரச்சனைகளை குறித்தும் சமீப காலங்கள் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பது குறித்தும் இன்று நாம் ஆலோசிக்கலாம். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பட்டாசில் சுமார் 90% சிவகாசி, அதன் அருகிலுள்ள கிராமங்கள், விருதுநகர் போன்ற இடங்களில் தான் தயாரிக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பட்டாசு அநேகமாக முழுவதும் சிவகாசியிலிருந்து தான் தயாரிக்கப்படுகின்றது. சிவகாசியில் தற்போது சுமார் 300 விதமான பட்டாசுகள் தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. சிவகாசியும் அதனை அடுத்துள்ள கிராமங்களிலும் விருதுநகர் போன்ற இடங்களிலும் சுமார் 1400 சிறு குறு பட்டாசு தொழிற்சாலைகள் இயங்கி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த பட்டாசு தொழிற்சாலைகளில் சுமார் 1,00,000 பேர் நேராக வேலை செய்கின்றனர், டைரக்ட் எம்ப்ளாயீஸ். அது மாத்திரமல்லாமல் பட்டாசு தொழிற்சாலையை சார்ந்த பல அதர் தொழில்களில் பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். இந்த வேலை செய்யும் தொழிலாளர்களில் கணிசமான அளவு பெண்கள் உள்ளனர் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இங்கு வேலை செய்பவர்களில் பல தலைமுறைகளாக பட்டாசு தொழிலில் ஈடுபட்டோர் மிகவும் அதிகம் காணப்படுகின்றனர். இங்கு வேலை செய்பவர்களுக்கு பிரத்யேகமாக எந்த பயிற்சியும் அவர் கொடுப்பதாக தெரியவில்லை. இந்த நிலையில் இன்றைய பட்டாசு தொழிற்சாலை நிலை என்ன என்பதை நாம் பார்ப்போம்.
சமீப காலங்களில் சுற்றுப்புற ஆய்வாளர்கள் பட்டாசு தொழிற்சாலையை குறித்து, பட்டாசு தொழிலை குறித்து பல கடுமையான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பட்டாசு தொழிலை முழுவதுமாக முடக்க வேண்டும் என்று பலவிதமான எதிர்ப்பு இயக்கங்களை அவர்கள் நடத்தி வருகின்றனர். அது மாத்திரமல்லாமல் உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் பட்டாசு தொழிலுக்கு எதிராக பல தீர்ப்புகளை வழங்கி இருக்கின்றன. பல பட்டாசு விற்பனையை குறித்து பல கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளன. மேலும் பட்டாசு ஏற்றுமதி செய்வதில் வெளிநாட்டில் சீனாவுடன் கடுமையாக போட்டி போட வேண்டிய நிலை உள்ளதால் சிறு குறு தொழில்களால் செய்யப்படும் சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலைகள் சீனாவுடன் போதிய அளவில் வெளிநாட்டில் போட்டி போட முடியவில்லை. இது போன்ற காரணங்களால் பட்டாசு உற்பத்தி ஓரளவு குறைந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். கடந்த பல வருடங்களில் நூற்றுக்கணக்கான விபத்துக்கள் தமிழக பட்டாசு தொழில் ஆலைகளில் ஏற்பட்டுள்ளன. எத்தனை விபத்துக்கள், எவ்வளவு பேர் உயிரிழந்தனர், மேலும் எத்தனை பேர் உடலளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை குறித்து பட்டியலிட்டால் செய்தித்தாளில் ஒரு முழு பக்கம் தேவைப்படும். கடந்த பல வருடங்களில் பல ஆயிரங்களுக்கு மேல் ஏழை தொழிலாளர்கள் உயிரிழந்து அல்லது உடல் உறுப்புகள் இழந்து பல குடும்பங்கள் வறுமையில் தள்ளப்பட்டு மீள முடியாத துயரத்தில் வாடி வருகின்றன என்பதுதான் அடிப்படை உண்மை. இத்தகைய துயரமான செய்திகள் பத்திரிகைகளில் பலமுறை வெளிவந்திருப்பினும் இவை ஒரு சாதாரண சம்பவம் போன்று பரவலாக மக்களிடம் எண்ணம் தோன்றியிருக்கின்றதோ என்ற ஐயப்பாடும் ஏற்படுகின்றது. ஒவ்வொரு முறை விபத்து ஏற்படும் போது இறந்தவர் குடும்பங்களுக்கு 1 லட்சம் ரூபாயோ அல்லது 2 லட்சம் ரூபாயோ கொடுத்துவிட்டு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில ஆயிரம் ரூபாய் நட்டஈடாக கொடுத்துவிட்டு தனது கடனை தீர்ந்தது போல் தமிழக அரசு நடந்து கொள்கிறது. இந்த விபத்தை தடுப்பதற்கு எந்தவித திட்டமும் இதுவரை நல்ல முறையில் அமல்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை. அதற்கு எந்த விதமான அறிகுறியும் இல்லை. இந்த நிலையில் பட்டாசு தொழிற்சாலைகளில் இத்தனை அளவு விபத்துகள் ஏன் ஏற்படுகின்றது என்பதை குறித்து ஆலோசிக்கலாம்.
பட்டாசு தயாரிக்க வேதிப்பொருட்கள் உபயோகிப்பது தவிர்க்க முடியாது. இந்த வேதிப்பொருட்கள் வெடிக்கும் இயல்பு உள்ளதால் அவற்றை கையாளுவதில் சரியான அணுகுமுறை இல்லாவிட்டால் விபத்துகள் ஏற்படத்தான் செய்யும். வெடிக்கும் இயல்பு கொண்ட வேதிப்பொருட்கள் இல்லாமல் பட்டாசுகளை தயாரிக்க முடியாது. இதனால் பாதுகாப்பு அம்சங்களின் கட்டமைப்பு மிகவும் பலமாக இருக்க வேண்டும். சமீப காலங்களில் பட்டாசு தொழிற்சாலைகளின் விபத்தை தவிர்க்க பசுமை பட்டாசு, அதாவது கிரீன் கிராக்கர்ஸ் தயாரிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பசுமை பட்டாசுகளிலும் வேதிப்பொருட்கள் காணப்படும் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். பசுமை பட்டாசு தயாரிக்க மெக்னீசியம், பேரியம், ஆர்சனிக் போன்ற வேதிப்பொருட்கள் உபயோகப்படுத்தப்படுவதில்லை. அதற்கு பதிலாக பொட்டாசியம் நைட்ரேட், அலுமினியம் போன்ற வேதிப்பொருட்கள் உபயோகப்படுத்தப்படும். இதனால் பசுமை பட்டாசு வெடிப்பதனால் ஏற்படும் சப்தம் ஓரளவு குறையக்கூடும். பசுமை பட்டாசு வெடிப்பதனால் சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பும் ஓரளவு குறையலாம். இருப்பினும் பசுமை பட்டாசு தயாரிப்பதிலும் வேதிப்பொருட்கள் உபயோகப்படுத்தப்படுவதால் விபத்து ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பசுமை பட்டாசு தயாரிப்பதிலும் பட்டாசு தொழிற்சாலைகளில் விபத்துகளை தடுத்து விடலாம் என்று எண்ணுவது சரியான அணுகுமுறையாகாது. பட்டாசு ஆலைகளில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு உபகரணங்கள் சரியான முறையில் பல ஆலைகளில் கொடுக்கப்படுவதில்லை என்று எண்ணம் பரவலாக உள்ளது. அவர்கள் வெறும் கையால் உறை இல்லாமல் வேதிப்பொருட்களை சில நேரங்களில் கையாளுகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. சில ஆலைகளில் விபத்துக்கள் ஏற்பட்டால் உடனே வெளியேற வசதிகளும் போதுமான அளவில் இல்லை. இந்த நிலைகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? இதற்கு முக்கிய காரணம் பட்டாசு தொழிற்சாலைகள் குறு சிறு தொழிற்சாலைகள் என்பதே. சிறிய தொழிற்சாலைகளில், தொழில் வளாகங்களில் தேவையான பாதுகாப்பு அம்சங்களை அமல்படுத்துவதில் பல சிக்கல்கள் உள்ளன. இதற்கு முதலீடும் கூடுதலாக தேவைப்படுகிறது. சிறு குறு தொழில் அமைப்புகளில் அதிக முதலீடு செய்வது சாத்தியமல்ல. இந்த நிலைக்கு என்ன தீர்வு என்பதை பார்ப்போம்.
தீர்வு என்ன? பட்டாசு தொழிற்சாலைகளில் செய்முறை பெரிதளவில் தானியங்கி முறையில் அமல்படுத்த வேண்டும், அதாவது ஆட்டோமேஷன். அது மாத்திரமல்லாமல் ஆட்டோமேஷன் செய்யும் பொழுது கருவிமயமாக்கல், அதாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் பெரிதளவில் அமல்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பட்டாசு தொழிற்சாலைகளில் கட்டுப்பாடு, மாசு கட்டுப்பாடு ஆய்வு அமல்படுத்தப்பட வேண்டும். குவாலிட்டி கண்ட்ரோல் லெபார்டரி மிகவும் அவசியம். வேதிப்பொருட்களை தொழிலாளர்கள் கைகள் கொண்டு இழுப்பதும் கைகள் கொண்டு பேக்கேஜிங் செய்வதும் முழுவதும் தவிர்க்கப்பட வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் ஆட்டோமேஷன் அவசியம், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் அவசியம், கம்ப்யூட்டர் மானிட்டரிங் அவசியம். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் சிறு குறு தொழில்களால் அமைப்புகளால் செய்ய முடியாது. இத்தகைய தேவைகளை சிறு குறு தொழில் அமைப்புகளில் தேவையான அளவில் செய்ய முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அதனை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பட்டாசு பெரிதளவில் தயாரிக்கும் சீனாவில் பட்டாசு தொழிற்சாலைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உற்பத்தி திறன் இருக்க வேண்டும், தானியங்கி தொழில் நுணுக்க முறை அனுசரிக்கப்பட வேண்டும் என்ற நிலை தற்பொழுது அமல்படுத்தப்பட்டு வருகின்றது. பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. சீனாவில் பல பட்டாசு தொழிற்சாலைகள் அதிக முதலீட்டுடன் பெரிய அளவில் இயங்கி வருகின்றன. சிவகாசியை காட்டிலும் அதிக அளவில் பட்டாசு தொழிற்சாலை தயாரிக்கும் சீனாவில் சிவகாசியை போல் கோர விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவது அரிதாகிவிட்டது. இதனையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைகளில் விபத்துகளை தவிர்த்து மேலும் உற்பத்தியை கூட்டி பலவிதமான நவீனமான பட்டாசுகள் தயாரித்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதியை கூட்ட வேண்டும் என்றால் அதிக உற்பத்தி திறன் கொண்ட விரிவாக்கப்பட்ட பட்டாசு தொழிற்சாலைகள் தேவையான முதலீட்டுடன் சிவகாசிக்கு தேவை. இதை நாம் உண்மை என்று புரிந்து கொண்டு இதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இந்த அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் சிறு குறு பட்டாசு தொழிற்சாலைகளில் சிவகாசியில் மற்ற இடங்களிலும் மூட வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. மாற்று வழி என்ன என்பதை ஆலோசிக்கலாம்.
சிறு குறு பட்டாசு தொழிற்சாலைகள் பாதுகாப்பு மற்றும் பல தொழில் காரணங்களுக்காக மூட வேண்டும் என்று கருத்து தெரிவித்த நிலையில் அங்கு வேலை செய்பவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கும் தகுந்த வேலை வாய்ப்பு, சமூக பாதுகாப்பு ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். மாறாக அவர்களை நட்டாற்றில் தவிக்க விடுவது ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு கொடூரமான ஒரு பொறுப்பற்ற செயலாகும். லட்சக்கணக்கான பட்டாசு தொழிற்சாலைகள் சார்ந்து வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்யும் சிவகாசி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் ஏழை குடும்பங்கள் சார்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறு விதமான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது அரசின் தலையாய கடமை. சிவகாசி மக்கள் கடுமையான உழைப்பவர்கள், எளிதாக தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் என்ற பெருமையை எல்லோரும் ஒப்புக்கொள்வர். சிவகாசியில் ஆர்வமிக்க தொழில் முனைவோர் பலர் உள்ளனர் என்பதும் கண்கூடாக தெரிகிறது. இத்தகைய அனுகூலமான நிலையினால் மாற்று தொழில் முறைகளை சிவகாசியில் அமல்படுத்துவது சாத்தியமே. நவ் அடுத்தது எப்படி சாத்தியம், எப்படி செய்வது என்பதை ஆலோசிக்கலாம். ஆட்டோ கிளஸ்டர் சிவகாசியில் அமைக்க வேண்டும் என்ற ஆலோசனையை பற்றி பேசலாம். சமீபத்தில் தமிழக அரசு தூத்துக்குடியில் வாகன உபரி பாகங்கள், அதாவது ஆட்டோ காம்பனன்ட்ஸ் தயாரிக்க பெரிய அளவில் ஆட்டோ கிளஸ்டர், அதாவது வாகன உபரி பாகங்கள் தொழிற்பேட்டை ஏற்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. வாகன உற்பத்தி தொழிலில் தமிழகம் பல வருடங்களாக முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகின்றது. இதனால் பெரிதளவில் வாகன உபரி பாகங்கள் தமிழ்நாட்டில் தேவைப்படுகின்றன. மேலும் இந்தியாவிலிருந்து வாகன உபரி பாகங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஏற்றுமதியை மேலும் கூட்டுவதற்கு பல வாய்ப்புகள் உள்ளன. சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தூத்துக்குடியில் மின்சார வாகனம், அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள், பல கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஆட்டோ கிளஸ்டர் தொழிற்பேட்டையை தூத்துக்குடிக்கு பதிலாக தூத்துக்குடிக்கு அருகில் உள்ள சிவகாசியில் தொடங்கினால் சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுக்கு மாற்று வேலை வாய்ப்புகள் பெரிதளவில் அளிக்க முடியும் என்பது மிகவும் உண்மை, நிதர்சனமான உண்மை. மேலும் வார்ப்பு தொழில், ஃபவுண்டரி ரெசின்ஸ் அமைக்கும் சாத்தியக்கூறுகளை பற்றி பார்க்கலாம்.
வாகன உபரி பாகங்கள் தயாரிப்பதில் வார்ப்பு தொழில், அதாவது ஃபவுண்டரி ரிலேஷன்ஸ், ஃபவுண்டரி வார்ப்பு தொழிலுக்கு பெரிதளவு பங்கு உள்ளது. தற்போது கோவை மாவட்டத்தில் பல சிறு குறு மற்றும் பெரிய வார்ப்பு தொழிற்சாலைகள் உள்ளன. நல்ல முறையில் நடந்து வருகின்றன. சிவகாசியில் வார்ப்பு தொழிற்பேட்டையை தொடங்கினால் வாகன உபரி பாகங்கள் தயாரிக்க வேண்டிய தேவையை பூர்த்தி செய்ய ஓரளவு பூர்த்தி செய்ய முடியும் என்பது மாத்திரமல்லாமல் பல வேலை வாய்ப்புகளும் சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுக்கு ஏற்படும். இந்த நிலையில் தேர்தல் களத்தில் சிவகாசியின் நிலையை குறித்து பெரிதளவில் ஏன் பேசப்படவில்லை என்பதை பற்றி நாம் ஆலோசிக்கலாம். சூடு பிடித்திருக்கும் தேர்தல் களத்தில் பலவிதமான பிரச்சனைகளில் உள்ளாகியுள்ள சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுக்கு எப்படி தீர்வு காணப்படும் என்று ஒரு அரசியல் கட்சியும் சாத்தியக்கூறான திட்டத்தை இதுவரை அறிவிக்கவில்லை, அதிகமாக பேசவும் இல்லை. சிவகாசி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி மத்திய அரசு தனிப்பட்ட கவனம் செலுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான குறுகிய மற்றும் நெடுங்கால திட்டத்தை தாமதிக்காமல் அமல்படுத்த வேண்டும். இதை மாநில அரசால் செய்ய முடியாது. மாநில அரசு செய்வதில் பல பிரச்சனைகள் உள்ளன. பண பற்றாக்குறை ஒரு பிரச்சனை, அதற்கு வேண்டிய எக்ஸ்பர்டைஸ் அதுவும் மத்திய அரசை விட குறைவாக இருக்கும். வெளிநாடுகளுடன் பல தொழில் அமைப்புகள் சேர்ந்து அடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதெல்லாம் மாநில அரசால் செய்ய முடியாது. அதனால் இதனை முழு பொறுப்பு மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது மத்திய அரசின் ஆளுங்கட்சியின் சார்பாக தேர்தல் களத்தில் தமிழகத்தில் போட்டியிடும் கட்சிகள் தமிழகத்தில் சிவகாசி மக்களுக்கு உறுதியளித்து செயல்பட்டால் அடுத்த ஒரு வருடத்திற்குள் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும் வாழ்வாதாரமும் சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களுக்கு ஏற்படலாம் என்று நாம் திடமாக நம்பலாம். நன்றி, வணக்கம்.